ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம எல்லாருமே திருச்செந்தூர் போயிருப்போம். அந்த திருச்செந்தூர் திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு விபூதி தருவாங்க. அதாவது பன்னீர் இலையில் அந்த விபூதியானது தருவாங்க. திருச்செந்தூர் போனீங்கன்னா தவறாமல் அந்த விபூதியை வாங்கி வந்து நீங்களும் சரி உங்களுடைய குடும்பத்தாரும் பூசிக்கொள்வது மிகவும் சிறப்பு. எப்பேற்பட்ட நோய்களாக இருந்தாலுமே நம்ம இந்த பன்னீர் இலையில் கொடுக்கின்ற முருகப்பெருமான் அருளிய இந்த திருநீரை பூசி வரும் பொழுது நமக்கு ஏற்படுகின்ற துன்பங்களும் துயரங்களும் நோய் நொடிகள் எல்லாமே நம்மளை விட்டு நீங்கி நல்ல ஒரு வழி பிறக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஏன்னா இது முருகப்பெருமானே அவர்களுடைய பக்தர்களுக்கு வழங்குகின்றது, நேரடியாக அவரே அவரோட கையால் கொடுக்குற மாதிரி. அதனால் திருச்செந்தூர் போனீங்கன்னா தவறாமல் இந்த பன்னீர் இலையில் உள்ள விபூதியை தவறாமல் வாங்கி பூசிக்கொள்ளுங்கள். முருகப்பெருமானுடைய அந்த பன்னீர் இலை விபூதியோட சிறப்பையும் அதற்கு ஏன் இவ்வளவு மகிமை அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவினை பகிர்ந்து கொள்ளுங்கள். திருச்செந்தூர் மூலவர் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா பாலசுப்பிரமணிய சுவாமி, சண்முகர் என இரண்டு மூலவர்கள் உள்ளனர். பாலசுப்பிரமணிய சுவாமி பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையை பார்த்தும் சண்முகர் தெற்கு திசையை பார்த்தும் அருள்பாலிக்கிறார்கள். முருகன் கோயிலில் பொதுவாக பிரசாதமாக வழங்கும் விபூதி மிகவும் மகத்துவானது. அப்படி இங்கே பன்னிரு இலையில் வைத்து வழங்கப்படும் விபூதி நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாகவே உள்ளது. முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுகளில் திருச்செந்தூர் இரண்டாவது படை வீடு குரு பகவானுக்குரிய ஆலயமாகவும் திகழ்கிறது. இங்கு நடைபெறக்கூடிய கந்தசஷ்டி விரத நிகழ்வும் சூரசம்ஹார நிகழ்வும் முக்கியமானதாக கொண்டாடப்படுகிறது. கடல் மட்டத்தை விட கீழாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி மூலவர் சன்னதி அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோயிலானது கீழே இருந்தாலுமே அந்த கடல் அலைகள் வந்து உள்ளே வராது. ஏன்னா முருகப்பெருமான் இருக்கின்ற இடத்துல கடல் அலைகள் சூழாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. எப்பேற்பட்ட சம்பவங்கள் நிகழ்ந்தாலுமே இந்த இடத்துக்குள்ளே தண்ணீர் வராது அப்படிங்கிறதும் உண்மை. இப்படி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அந்த இரண்டாவது ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் பார்த்தீங்கன்னா பல தனி சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆலயத்தில் மற்றொரு தனி சிறப்பாக விளங்குகிறது இங்கு கொடுக்கப்படும் பன்னீர் இலை திருநீர் பிரசாதம். மிகவும் பார்த்தீங்கன்னா விசேஷமானது. இங்கே இருக்கின்ற மூலவர்களில் பார்த்தீங்கன்னா பாலசுப்பிரமணிய சுவாமி தனியாகவும் சண்முகர் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மார்பில் பூசிக்கொள்ள பக்தர்களுக்கு சந்தனத்துடன் பிரசாதமாக விபூதி தருவார்கள். பன்னீர் இலையில் விபூதியை வைத்து தொடாமல் நம் கைகளில் போடுவார்கள். இதே நமக்கு அங்கு நடக்கின்ற ஒரு நல்ல ஒரு நிகழ்வாகவே இருக்கின்றது. இதை பூசிக்கொள்வதனால நமக்கு மிகுந்த ஆற்றலும் நம்மளுடைய நோய்களுமே குணமாகுமா. விபூதின்னு எடுத்துக்கிட்டாலே அது மிகவும் விசேஷமானது, மகத்துவம் வாய்ந்தது, நம்மளுடைய வாழ்க்கையும் உணர்த்துகிறது. ஒரு மனிதன் பிறந்து அவனுடைய வாழ்க்கை முடிகிறதும் இந்த விபூதி தான். இப்படி பல விஷயங்கள் அடங்கிய விபூதியில் முருகப்பெருமான் அருளிய அந்த சக்தி இருப்பதனால அது நோய் நொடிகளுக்கும் நமக்கு மகத்துவமாக இருக்கின்றது. சாதாரணமாக பூசுகிற விபூதியும் பன்னீர் இலையில் அதன் மூலமாக நம்ம பூசுகின்ற விபூதிக்கு இன்னும் பன்மடங்கு சக்தி இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரு கைகள் உள்ளன. அதே போல் பன்னீர் மரத்தில் இலைகளும் பன்னெண்டு நரம்புகள் உள்ளன. பன்னீர் இலை என்பது மருவி பன்னீர் இலை என அழைக்கப்படுகிறது. அந்த இலையை நீங்கள் பார்த்தாலே தெரியும், முருகப்பெருமான் கையில் ஏந்தி இருக்கின்ற அந்த வேல் போலயே அந்த ஷேப்லேயே அந்த பன்னீர் இலையானது இருக்கும். முருகப்பெருமானுடைய வேலினுடைய தோற்றம்தான் அந்த வேலாகவே கருதப்படுகின்றது அந்த பன்னீர் இலை. முந்நூற்றி அறுபது வருடங்களுக்கு முன்னர் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் மேலே கோபுரத்தை திருவாடுதுறை ஆதீனம் நிர்மாணித்தார். பொருள் பற்றாக்குறையின் காரணமாக பார்த்தீங்கன்னா பணியில் ஈடுபட்டவர்களுக்கு கூலி தர இயலவில்லை. அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு இலை விபூதியை கூலியாக கொடுத்தனர். கோயிலை தாண்டி வெளியே சென்று அதை பிரித்து பார்க்கும்படி கூறினர். அப்படி திறந்து பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா தங்களின் வேலைக்குரிய கூலி இருந்ததாம். இது மிகவுமே ஒரு அதிசயம்தான். நாம் அந்த விபூதியை பூசுவதனால பார்த்தீங்கன்னா களைப்பு நீங்குவதோடு கை கால் வலி வலிப்பு நீங்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத எதிர்வினை ஆற்றல்கள், கண் திருஷ்டிகள், பூதம் பிசாசுகள் போன்ற எந்த ஒரு எதிர்வினை ஆற்றலாக இருந்தாலுமே அது நம்மிடம் வராது, அண்டவும் செய்யாது. முருகப்பெருமானுடைய விபூதியானது நம்மளை காத்தருளும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இதுபோல் பார்த்தீங்கன்னா பல சிறப்புகளை உள்ளடக்கியதாக இந்த பன்னீர் இலை விபூதிக்கு உள்ளது. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சூரனை சம்ஹாரம் பண்ணும் பொழுது அந்த சூரனை பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாகனமாகவே, அதாவது சேவலாகவும் மயிலாகவும் பிரிப்பார். அப்படி பிரிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே முருகப்பெருமானோடு இணைந்து அசுரர்களுக்கு எதிராக போரிட்ட அந்த படை வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் இந்த பன்னீர் இலையில வைத்து அந்த விபூதியை கொடுத்தார் என்றும், அதை பூசிக்கொண்டவர்கள் அனைத்து பேருக்குமே அந்த காயங்கள் அனைத்துமே படிப்படியாக சரியாகிவிட்டது அப்படிங்கிறது தான் உண்மையான ஐதீகமாக இருக்கின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பன்னீர் இலை விபூதியை நம்ம தினம்தோறும் பூசிக்கொள்வது மிகவும் சிறப்பு. நம்ம முருக வழிபாடு செய்யும் பொழுதும் சரி, வெளியில் எங்கே போனாலும் சரி, திருச்செந்தூர் போனால் மறக்காமல் நம்ம இதை வாங்கிட்டு வந்து பயன்படுத்தணும்.
ஒவ்வொரு இறையருளுக்கு பின்னாடியுமே நமக்குள்ள அந்த மகிமையை புரிந்து கொண்டு அதை நம்ம செயல்படுத்தும் பொழுது மிகவும் சிறப்பாக இருக்கும். இப்போ அந்த பன்னீர் இலையானதை நமக்கு கொடுப்பதை கேள்விப்பட்டிருப்போம். அப்போ இதற்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்னு தெரிஞ்சால் நமக்கு இன்னும் அதன் மீது அந்த நாற்றமானது அதிகரிக்கும். அப்போ நம்ம தினந்தோறும் அதை பூசிக்கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். நோய் நொடி உள்ளவர்களும் சரி, இதை தினந்தோறும் பூசிக்கொண்டு வந்தாலே உங்களுடைய நோய்களானது நிவர்த்தியாக குணமாகும் அப்படிங்கிறதான் உண்மை. எப்பேற்பட்ட நோய்கள் இருந்தாலுமே நம்ம மருத்துவமனைக்கு சென்றாலும் சரி, இல்லை நமக்கு நம்பிக்கையின் காரணமாக முருகனை முழு மனதோடு நம்பி இந்த விபூதியை நம்ம பூசிக்கொள்ளும் பொழுது நம்ம உடம்பில் ஏற்பட்ட காயங்கள் அனைத்தையுமே அவர் குணமாக்குவார் அப்படிங்கிறதான் ஐதீகம். எந்த ஒரு செயலுக்கு பின்னாடியுமே அதன் மீது இருக்கின்ற அந்த நம்பிக்கையின் காரணமாக தான் நமக்கு அது நடக்குது, சரியாகவும் ஆகுது. உடம்பு சரியில்லைனாலும் சரி, இல்லை நம்ம ஒரு இடத்துல வெற்றி அடையணும் அதற்காக போராடணும்னாலும் சரி, அந்த போராட்டம் அப்படிங்கிறது எவ்வளோ நாள் நமக்கு வருகிறது அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. அதில் முழு ஈடுபாடோடு நம்ம அந்த பங்கை போட்டு செயல்படுத்தும் பொழுது அதை கடைசி வரை நம்ம நம்பிக்கை இழக்காமல் முடிக்கிறோமா அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல நமக்கு தேவையானது. அது ஒரு வருடத்தில் முடியலாம், இல்லை அடுத்த நாளே முடியலாம், அடுத்த வாரம், இப்படின்னு எந்த நாள்லனாலும் முடியலாம். அதற்கான நம்பிக்கை மட்டும் நம்மிடமிருந்து குறையக்கூடாது. அதுவும் இறை வழிபாடும் அப்படி தான். இப்போ இறைவன் மீது நம்பிக்கை வைக்கிறோம்னா அந்த நம்பிக்கையானது குறையாமல் இருக்கும் வரை தான் நமக்கு வாழ்க்கையானது சிறந்து போய்கொண்டே இருக்கும். ஒரு நிமிடம் நம்ம குழப்பத்தில் இவரை வழிபடுறோமே, இவர் நமக்கு எதுவும் செய்வாரா அப்படிங்கிற அந்த பாணியில் நம்ம இருந்தோம்னா அவர் செய்வாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்புலேயே நம்ம வாழ்ந்து கொண்டு இருப்போம். எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு மட்டும்தான் நமக்கு இருக்கணுமே தவிர இது நடக்குமா அது நடக்குமா அப்படிங்கிற அந்த கேள்விக்குறியான வாழ்க்கையிலிருந்து நம்ம விடுபட்டால் தான் நம்மளுடைய வாழ்க்கையானது நல்லபடியாக மாறும் அப்படிங்கிறதான் உண்மையான கருத்து. ஒவ்வொரு கோயிலுக்குமே ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்கத்தான் செய்யுது. அந்தந்த கோயிலோட மகிமை அறிந்து அங்கே கொடுக்கின்ற பிரசாதங்களை முறைப்படி நம்ம கையாண்டு வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும். முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா அனைவருமே வணங்கக்கூடிய ஒரு கடவுள். ஏன்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நமக்கு உதவக்கூடியவராக இருப்பவர் தான் முருகப்பெருமான். அதிகாலையில் எழுந்து முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபாடுகள் செய்யும் பொழுது அது நமக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். கெட்டது நல்லது எல்லாமே ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம ஆராய்ந்து அறிந்து அதை செயல்படுத்துவது தான் நமக்கு உன்னதமாக இருக்கும். சில நேரங்களில் குழப்ப நிலையில் இருக்கும்போது தான் இவ்வாறான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நமக்கு கைகூடி வந்து நமக்கு உதவிகரமாக இருக்கின்றது. அந்த ஆன்மீகத்தை மட்டும் நம்ம என்றைக்குமே விட்டுறக்கூடாது. இப்போ முருகப்பெருமானுக்கு வருடந்தோறுமே மாலை போட்டு போய்கொண்டு தான் இருக்கின்றனர். அப்படி போகின்ற பக்தர்களுடைய நம்பிக்கை என்ன?
எனக்கு ஏதாவது கொடுப்பாரு, பொன் பொருளை கொடுப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை. என்னுடைய இறைவனை நான் பார்க்க போகிறேன் அப்படிங்கிற அந்த ஆசை தான் பெரும்பாலும் எல்லாருக்கும் இருக்கும். நான் அவருடைய சன்னதிக்கு போனோடனே எனக்கு ஒரு கோடியை கொடுத்துருவாரு, செல்வத்தை அள்ளி கொடுத்துருவாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த திருமுகத்தை நம்ம பார்க்கும்பொழுது வருகின்ற அந்த சந்தோஷத்திற்காக மட்டும்தான் அனைவருமே செல்கின்றனர். இதுதான் உண்மையான பக்தி. உடனே கடவுள்கிட்ட போய் நம்ம ஏந்தி நின்னோடனே அவர் நமக்கு எல்லாம் கொடுத்துருவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம போய் நிற்பது கிடையாது. நம்ம பக்தியை செலுத்துகிறோம், அவராக பார்த்து நமக்கு சேர வேண்டியது எது நல்லதோ அதை நமக்கு அருள்வார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் விரும்பியது எல்லாமே எனக்கு வந்தடையணும், எனக்கு கிடையணும் அப்படிங்கிற அந்த ஆசையில் நம்ம இருக்கக்கூடாது. அதற்குத்தான் எது மேலேயுமே அதிக பற்று வைத்து கொண்டு ஆசை வைத்து கொண்டு வாழக்கூடாது அப்படின்னு கூறுவது. உனக்கென்று நிர்ணயிக்கப்பட்டது அப்படிங்கிறது எதுவும் இருக்குதுன்னா அது வரும், இல்லைன்னா அது நமக்கானது இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அந்த நிலை அப்படிங்கிறது. அந்த நேரத்தில் அதை சுதா சுதாரிச்சுக்கிட்டோம்னா ஓகே தான். இல்லாத பட்சத்தில் அதையே நினைத்து கொண்டு ஏங்கி கொண்டு இருக்கிறோம்னா அதற்கு விடிவு காலம் அப்படிங்கிறது ஏற்படாமல் தான் போகும். இது எனக்கானது இல்லைப்பா, எனக்கானதாக இருந்தால் அது வரும், அவ்வளோதான். அதை மட்டும் நம்ம நினைத்து கொண்டு வாழ்க்கையை சந்தோஷமாக இருப்பதை வைத்து கொண்டு வாழ்ந்தாலே போதும். அடுத்தவன் இப்படி வாழ்கிறான் அப்படி வாழ்கிறான் அதெல்லாம் தேவை கிடையாது. நம்மக்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, அதை வைத்து எப்படி சந்தோஷமாக வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான். எவ்வளவு இருந்தாலுமே ஒரு நிமிடத்தில் நம்மளுடைய உயிர் பிரிந்தாலும் அதெல்லாம் நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. உடல் எல்லாமே நம்மளை விட்டு போயிடும், அந்த உயிர் மட்டும்தான். அந்த உயிரானது யாருக்குமே தெரியாது. அந்த உயிர் அதற்கப்புறம் வருந்தி கொண்டு இருந்தாலும் உணர்ந்துருச்சுன்னா பரவாயில்ல, வருந்தி கொண்டு இருந்ததுன்னா திரும்ப மறுபிறவி எடுத்து இந்த வாழ்க்கை முறையில் அது அந்த திரும்ப அந்த இன்னல்களில் புகுந்து இந்த துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்துருச்சுன்னா இறைவனிடம் சென்று விடுகிறது. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. அதனால் இருக்கின்ற அந்த வாழ்க்கையில் சந்தோஷமான முறையில் இறை வழிபாடை செலுத்தி நம்மளுடைய நோய் நொடிகளை தீர்த்து வைக்குமாறு இறைவனிடம் நம்ம வேண்டிக் கொள்வதே போதும். இதுதான் நிறைவான செல்வம். ஓம் நம சிவாய நமக. ஓம் சரவணபவாய நமக. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.